பசுமையுடன் இனிய வணக்கங்கள் எனது புதிய சொந்தங்களே. இப்போ நம்ம பாருங்கள், நம்ம வீட்டில் இருக்கிற மணி பிளான்ட்டு செடி இது வந்து வெயிலுக்கு ரொம்ப இலையெல்லாம் பழுக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வெயிலில் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கே ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்போ தாவரங்கள் எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். தண்ணி வந்து கண்டிப்பாக அதுக்கு 2 வேளை இல்லை 3 வேளை வந்து அதுக்கு தண்ணி கொடுத்தா தான் அது உயிர் தப்பிக்கும். அந்த அளவுக்கு இருக்கிறது வெயில். இப்போ வந்து இந்த செடியை, இந்த மணி பிளான்ட்டை வந்து நம்ம வந்து சேஃபாக வைக்கணும் அப்படிங்கிற நோக்கத்தோட இந்த வாட்டர் பாட்டில் வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டு நான் வச்சுருக்கிறேன். அது வந்து மைல்டாக வர்றதுனால இப்போ போதுமானது. காலையிலையும் சாயந்தரமும் நான் வந்து தண்ணி இதுக்கு ஊற்றிட்டு தான் இருக்கிறேன். அதனால் இது வந்து ஒன்றும் பிரச்சனை வராது. எக்ஸ்ட்ரா வர்றது வந்து இப்போ வந்து சொட்டு சொட்டாக விழட்டும் அப்படின்ட்டு வச்சுருக்கிறேன். இப்போ பாருங்கள், நியூ லீவ்ஸ் நிறைய வந்திருக்கிறதுனால இந்த செடி வந்து ரொம்ப பராமரிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் தானாக வந்துடும். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதிலிருந்து நம்மளுக்கு ஆக்சிஜன் கிடைக்கிறதுனால உங்களுக்கு வீட்டுக்குள்ளே இருக்கிறது அப்புறம் மரம் இல்லை நிழல் இல்லை அப்படிங்கிற ஃபீல் கண்டிப்பாக இருக்காது. உங்களுக்கு வந்து ஃப்ரெஷ்ஷாக ஆக்சிஜன் வந்து நம்மளுக்கு நல்லாவே கிடைக்க இந்த செடி வந்து சப்போர்ட் பண்ணும். அதுக்காகவே இதை வந்து வீட்டில் வளர்க்கணும் அப்படிங்கிறது. இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. இதுக்காகவே அந்த வாட்டர் பாட்டிலில் இன்னும் உங்களுக்கு வந்து வாட்டர் பாட்டில் ஐடியா இருக்குது அப்படின்னா நீங்கள் இன்னொரு ஹோல்ஸ் வந்து மேலே அந்த ஏர் இருக்கிற இடத்துல ஒரு ஹோல்ஸ் போட்டிங்க அப்படின்னா சருன்னு இன்னுமே வந்து வேகமாக உங்களுக்கு சொட்டு சொட்டாக விழ ஆரம்பிச்சிடும். பட் பாட்டிலில் தண்ணி காலியாயிரும். Thank you for வாட்சிங்.